ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளை சோளத்தில் போண்டா செய்யலாங்க. வெள்ளை சோளம் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டேங்க. குறைஞ்சது எட்டு மணி நேரம் ஊறணுங்க. மூணு டைம் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். சோளம் ஒரு டம்ளரு, உளுந்து அரை டம்ளருங்க. இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. காரத்துக்கு ரெண்டு வரமிளகா இதுலேயே ஊற வச்சுருக்கேன். இதையெல்லாம் கலந்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. சோளம், உளுந்து, வரமிளகாய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. நர நரப்பு இல்லாமல் நைஸாக அரைச்சிக்கணுங்க. இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாவு வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ சீரகம் சேர்த்துக்கலாம். இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்குனதுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, சின்ன வெங்காயம் பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து போண்டா போடுற அளவு பக்குவத்துக்கு கலந்துக்கலாங்க. மாவு போண்டா பக்குவத்துக்கு பிசைஞ்சாச்சுங்க. லூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துக்குங்க. இது சரியாக இருக்குங்க. சின்ன சின்ன குட்டி குட்டி போண்டாவாக போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ போண்டாவை போட்டுக்கலாம். நீங்கள் சோளத்துக்கு பதிலாக சோள மாவு கூட கடையில் வாங்கி வச்சுக்கலாங்க. ஊற வைக்கிறதுக்கு பதிலாக உடனே போட்டுக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க.
அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா மேலே வெந்திருக்கும், உள்ளே வேகாமையே இருக்குங்க. இது சோள மாவு. இந்த மாதிரி போண்டா செஞ்சு கார சட்னி, தக்காளி சட்னி தொட்டு சாப்பிட்டா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். வெள்ளை சோளத்தில் போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.